இந்தியா, திருச்சி மாவட்டம் தெற்கு சிறுப்பத்தூர் கிராமம் மிரண்டுடையான் கோத்திரம் திரு சப்பானியா பிள்ளை சுந்தரராஜ் அவர்கள் இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான அ சப்பாணி பிள்ளை சிவபாக்கியம் தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சொக்கலிங்கம் பிள்ளை பச்சையம்மாள் தம்பதியினரின் அன்பு மருமகனும், புனிதமலர் அவர்களின் அன்பு கணவரும், நரேன் கபிலாஷன் ஆகியோரது அன்பு தந்தையும், கமலம் காலம் சென்ற ராஜேஸ்வரி சதாசிவம் தேவராஜ் இந்திரா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான வீரப்பன் துரைராஜ் பெரியசாமி மற்றும் ஜெகநாதன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், பத்மநாதன் அருள்நாதன் விஜயகுமார் ஆகியோரது மாப்பிள்ளையும், இந்திரா கிருஷ்ணவேணி ஆகியோரின் மைத்துனரும், காலம் சென்றவர்களான நடேசன் கணேசன் ஆகியோரின் சகலையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.